kallakurichi கள்ளச்சாராய பலி தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். புகழ்பெற்ற கல்வராயன் மலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக குற்றம் சுமத்தினார்.
கள்ளச்சாராய வணிகத்தை தடுக்க தவறிய காவல்துறையினர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் நடவடிக்கை சரியானதுதான். ஆனால் இது போதுமானதல்ல. கல்வராயன் மலையில், புகழ்பெற்ற கல்வராயன் மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. அதற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்தாலும் கூட kallakurichi மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக உள்ள ஏ வ Velu வின் ஏ வ Velu வின் ஆதரவாளரான ரிஷிவந்தியம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் தலையிட்டு அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர். அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர். இதற்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார்.
உதயசூரியன் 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 நம்பர்.
kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களுக்கு ஆளும் கட்சியின் முழுமையான ஆதரவு உள்ளது. கள்ளச்சாராய விற்பனையையும் சாவுகளையும் தடுக்க தவறிய உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏ வ Velu ஆகியோர் இந்த சாவுகளுக்கு பொறுப்பேற்று சாவுகளுக்கு பொறுப்பேற்று சாவுகளுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். பதவி விலக வேண்டும்.